ரமலான் அல்லாத காலத்திலும் அல்லாவுடைய தூதர் குருவான் ஓதுகிறவர்களாகத்தானே இருந்திருக்கிறார்கள் ரமலான் அல்லாத காலத்திலும் முன்பின் சுண்ணத்துக்களை நிறைவேற்றுகிறவர்களாகத்தானே இருந்திருக்கிறார்கள் ரமலான் அல்லாத காலத்திலும் அல்லாகவை திக்கரி செய்து அல்லாகவை நிறைஞ்சவர்களாகத்தானே இருந்திருக்கிறார்கள் ஏன் நாம் அந்த அல்லாகவை மறந்தவர்களாக அல்லாவுடைய வணக்க வழிபாடுகளிலே உதாசீனம் செய்கிறவர்களாக முன்பின் சுண்ணத்துக்கள் அதனுடைய ஏராளம் இருக்கின்றன அந்த சுண்ணாக்களை ஊடாக தொடராக நாம் ஏதாவது குறைபாடு விட்டுவிட்டால் அதனை நம்முடைய சுண்ணாக்களின் ஊடாக நிறைவேற்றப்படுகிற ஹதீதுகள் அல்லாவுடைய அன்பை நமக்கு தருகிற வணக்கம் இந்த சுண்ணத்தான வணக்க வழிபாடுகின்ற ஹதீதுகள் எல்லாமே நம்மளை நன்மையின் பக்கம் ஆர்வம் ஒட்டுகிற செய்திகள் அல்லவா ரசூலுல்லாஹி சல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் சபையிலே வைத்து இன்று உங்களில் நோன்பு ஒற்றவர் யார் என்று கேட்கிறார் என்றால் அது பரலான கடமையான நோன்பையா கேட்டார்கள் எல்லா சஹாபாக்களும் எழுந்திருக்க வேண்டுமே அங்கே அபுபக்கர் அலி அல்லா எழும்புகிறார்கள் என்றால் அது சுண்ணத்தான நோன்புதானே இன்று ஏழைக்கு உணவளித்தவர் யார் என்று கேட்கிற போது அது ரமலானில் மாத்திரம் செய்த வேலையா இன்று ஜனாசாவில் கலந்து கொண்டவர் யாரென்று என்று ரமலானில் மாத்திரம் பார்த்த வேலையா இன்று நோயாளியில் நோயாளியை நோய் விசாரிக்க சென்றவர் யாரென்று என்று கேட்ட போது இந்த கேள்விகள் எல்லாம் ரமலான் அல்லாத காலத்தில் கேட்கப்பட்டிருக்கிறது இதற்காக அபுபக்கர் அலி அல்லாரு நான் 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 என்று சொல்லுகிற போது அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள் மஷ்தமான ஃபீம்ரேன் எந்த ஒரு மனித இந்த காரியங்கள் நன்மைகள் எல்லாம் ஒன்றாக காணப்படுகிறதோ அவர் சுவனம் நுழைவார் என்று சுப சொன்னார்களே ஏன் நாம் அந்த அல்லாஹுவை சுவனத்தைச் செல்வதற்காக அல்லாஹுவை நெருங்குகிற நன்மையான காரியங்களை தொடராக நிரந்தரமாக அதனை செய்யக்கூடாது என்று ஒவ்வொருவரும் சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம்